Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பகுதியில் அமைந்துள்ள குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டு சாணம் கலந்துள்ளதாக கூறப்பட்ட புகாரின் அடிப்படையில் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். அந்த கிராமத்தை சேர்ந்த பட்டியலின சமூக மக்கள் இருபத்தி ஐந்து குடும்பங்கள் மற்றும் மாற்று சமூகத்தை சேர்ந்த பத்து குடும்பங்களுக்கு இந்த தொட்டியிலிருந்து குடிநீர் விநியோகம் செய்யப்படுகின்றது. இந்நிலையில் குடிநீர் குழாயில் வந்த தண்ணீர் அழுக்காக இருந்ததாகவும் அதனால் தண்ணீர் தொட்டியை ஏறி சோதனை செய்த பொழுது அதில் மாட்டு சாணம் இருந்ததாகவும் கூறப்பட்டது. இந்நிலையில் தண்ணீர் மாதிரியை சோதனைக்கு அனுப்பியுள்ள அதிகாரிகள் அந்த கிராம மக்களுக்கு டேங்கர் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யவும் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து பேசிய கந்தர்வக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர், அந்த கிராமத்தில் இரண்டு சமூக மக்கள் வசித்து வருகின்றனர். இரண்டு சமூக மக்களுக்கும் அந்த குடிநீர் தொட்டியில் இருந்துதான் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகின்றது. ஒரு சமூக மக்கள் தங்களுக்கு வந்த குடிநீரில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூறுகின்றனர். ஒரு தரப்பு மக்கள் மட்டும் மாட்டு சாணம் கலக்கப்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். அதனால் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டதில் அவ்வாறு எதுவும் தெரியவில்லை. இருந்தாலும் அந்த குடிநீர் தொட்டியில் இருந்து குடிநீர் மாதிரி எடுத்து சோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தற்போதைக்கு தொட்டியை கழுவி சுத்தம் செய்யப்பட்டுள்ளது. அந்த பகுதி மக்களுக்கு டேங்கர் லாரிகள் மூலம் குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.